வணக்கம். Viduthalai Rajendran. modi யின் பிம்பம் சரிந்து வருகிறது. இதை தூக்கி நிறுத்துவதற்கு சில ஊடகங்கள் கடும் முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றன. ஒரு ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் modi அரசு கோப்புகளை தாம் எப்படி கையாளுகிறேன் என்பது பற்றி குறிப்பிட்டு இருக்கிறார். நான் எந்த கோப்பையும் படிப்பது கிடையாது, அதிகாரிகள் தான் என்னிடம் கொண்டு வந்து அந்த கோப்பில் என்ன இருக்கிறது என்பதை படித்து காட்டி விளக்குவார்கள். ஆனால் அதை கேட்ட உடனேயே அடுத்த சில நிமிடங்களிலேயே அந்த பிரச்சனைக்கு என்னால் தீர்வை சொல்லிவிட முடியும். அதற்கான ஒரு அற்புதமான ஆற்றல் என்னிடம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது என்று தன்னுடைய ஆற்றலை பற்றி அவரே புகழாரம் சூட்டிக் கொண்டு இருக்கிறார். முடிவெடுக்கக்கூடிய இவரது ஆற்றல் எப்படி பிரமாதமாக இருக்கிறது என்பதற்கு குஜராத் கலவரத்திலிருந்து இரண்டு உதாரணங்களை நாம் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். 2002ஆம் ஆண்டு பிப்ரவரி 27ஆம் தேதி அயோத்தியிலிருந்து கரசேவகர்கள் சபர்மதி எக்ஸ்பிரஸ் ரயிலில் திரும்பிக் வந்து கொண்டிருந்த போது கோத்ரே என்ற குஜராத்தில் இருக்கிற தொடர்வண்டி நிலையத்தில் அந்த தொடர்வண்டி நின்றது. அப்போது கரசேவகர்கள் ஒவ்வொரு தொடர்வண்டி நிலையத்திலும் வன்முறையில் ஈடுபட்டது போல அந்த கோத்ரா ரயில் நிலையத்திலும் வன்முறையில் ஈடுபட்டார்கள். ஒரு இஸ்லாமிய சிறுமியை கையை பிடித்து இழுத்து கொண்டு தங்களுடைய பெட்டிக்குள் அழைத்து போனார்கள் என்ற ஒரு செய்தி பரவிய காரணத்தினால் ஆத்திரமடைந்தவர்கள் அந்த பெட்டிக்கு தீ வைத்தார்கள். அதில் 56 கரசேவர்கள் இறந்து போனார்கள் என்பது நடந்த ஒரு சம்பவம். கரசேவர்கள் இறந்து போனது உண்மையிலேயே ஒரு வருத்தத்திற்கு உரியதுதான். அதற்கு காரணமானவர்கள் மீது நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதில் யாருக்கும் கருத்து வேறுபாடு இருக்க முடியாது. ஆனால் கரசேவர்கள் இறந்து விட்டார்கள் என்பதற்காக குஜராத்தில் வாழும் அனைத்து இஸ்லாமியர்களும் எதிரிகள், அவர்கள் இனப்படுகொலைக்கு உள்ளாக்க வேண்டும் என்ற ஒரு முடிவை modi அரசு எடுத்தது என்பதுதான் இதில் அடங்கியிருக்கிற மிகப்பெரிய விபரீதமான ஒரு முடிவு. சம்பவம் நடந்த பிப்ரவரி 27ஆம் தேதி, பிப்ரவரி 28ஆம் தேதியே முதல்வர் modi ஒரு உத்தரவை போடுகிறார். மாநில தகவல் தொடர்புத்துறை அமைச்சகத்தின் வழியாக அரசு சார்பில் ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. அதில் இந்த சம்பவத்தை வன்மையாக கண்டித்திருப்பதோடு இந்த குற்றங்களை செய்த குற்றவாளிகள் மீது முழுமையான தண்டனையை நாம் அளித்தாக வேண்டும், நாமே அந்த தண்டனையை அளிக்க வேண்டும். இனி எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட குற்றங்களை செய்வதற்கு அவர்கள் கனவிலும் நினைக்க முடியாத அளவிற்கு அந்த தண்டனையை நாம் வழங்க வேண்டும் என்று முதலமைச்சராக இருக்கின்றவர் அந்த அறிவிப்பில் கூறுகிறார். அது அகமதாபாத் தொலைக்காட்சியிலும் ஒளிபரப்பப்படுகிறது. இதே கருத்தை குஜராத் சட்டமன்றத்திலும் அவர் கூறுகிறார். தண்டனை தருவதை நாமே கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஒரு முதலமைச்சர் அதிகாரிகளுக்கு அரசு சார்பாக உத்தரவு போடுகிறார். இதுதான் இவருடைய முடிவெடுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலுக்கான ஒரு வெளிப்பாடா? இந்த ஒரு கேள்வியை நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. அடுத்த சில நாட்களில் காவல்துறை உயர் அதிகாரிகளை அழைத்து இஸ்லாமியர்கள் மீது கலவரம் செய்கின்றவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம், அவர்களை நீங்கள் கண்டுகொள்ள வேண்டாம், எதிர்வினைகள் நடப்பதை நீங்கள் கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுங்கள், FIR குற்ற பதிவும் செய்ய வேண்டாம் என்று சொல்லிவிடுகிறார். 75 நாட்கள் வரை எந்த FIRும் கலவரக்காரர்கள் மீது காவல்துறை பதிவு செய்யவே இல்லை. இது காவல்துறை அதிகாரிகளை அழைத்து அவர் நேரடியாக அறிவித்த எப்படி அரசு நிர்வாகத்தை கையாளுவது என்பதற்கான அவருடைய ஆற்றலை வெளிப்படுத்திய ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு எத்தகைய விளைவுகளை உண்டாக்கியது, நாட்டில் எவ்வளவு பெரிய கொந்தளிப்பை உண்டாக்கியது என்பதையெல்லாம் குஜராத் கலவரங்கள் நமக்கு போதித்துக் கொண்டிருக்கின்றன. குஜராத் மாநிலத்தில் அரசு அதிகாரிகள் RSSஇல் உறுப்பினராக சேரலாம் என்று அங்கே சட்டம் அனுமதித்து இருக்கிறது. modi ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே அங்கே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இப்படி ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டு இப்போதும் அரசு அதிகாரிகள் அங்கே RSSஇல் இருப்பதற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். எனவே அரசு நிர்வாகம் முழுவதும் அங்கே RSS மயமாக்கப்பட்டு இருக்கிறது. இது தவிர விஸ்வ இந்து பரிஷத் தொண்டர்கள் அரசினுடைய தொண்டர்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர்கள் அரசாங்க உதவியுடன் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். எனவே விஸ்வ இந்து பரிஷத்காரர்கள் RSS உணர்வுள்ள காவல்துறை, RSS உணர்வுள்ள அதிகாரிகள் இவர்களோடு இணைந்து RSS பயிற்சியில் பயிற்சி வந்த modi முதல்வராக இருந்த ஒரு மாநிலத்தில் தான் இந்த கலவரம் நடந்து முடிந்திருக்கிறது. 80,000 இஸ்லாமியர்கள் இதில் அகதிகளாக ஆக்கப்பட்டு அகதிகள் முகாமில் அவர்கள் தங்கியிருந்தார்கள். அகதிகள் முகாமில் சென்று பார்வையிட்ட modi அவர்கள் அந்த முகாமில் சொன்னார்கள், இது அகதிகள் முகாமில் அல்ல, குழந்தைகளை உற்பத்தி செய்யும் ஒரு தொழிற்சாலை என்று அவர் பெஸ்ராஜ் என்று சொல்லப்படுகிற ஒரு அகதிகள் முகாமில் 2002 செப்டம்பர் 9 அன்று ஒரு பேச்சை பேசியிருக்கிறார். கடும் விவாதத்தை உருவாக்கியது இந்த பேச்சு. ஆனால் குஜராத் கலவரம் பற்றி நியமிக்கப்பட்ட 2 விசாரணை ஆணையங்கள், ஒன்று நானாவதி ஆணையம், மற்றொன்று உச்சநீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட முன்னாள் காவல்துறை அதிகாரி ராகவன் தலைமையில் நியமிக்கப்பட்ட ஆணையம். இந்த 2 ஆணையங்களுமே modi யினுடைய இந்த மிக மோசமான பேச்சு பற்றி புகார்கள் வந்தாலும் அதை கண்டுகொள்ளாமல் புறந்தள்ளி விட்டன என்பதையும் நாம் குறிப்பிட்டாக வேண்டும். சரி, இந்த சபர்மதி எக்ஸ்பிரஸ் ரயில் தீ வைத்து கொளுத்தப்பட்ட செய்தி இருக்கிறதே, அது வெளியில் இருக்கின்ற சில ஆத்திரக்காரர்கள் திட்டமிட்டு அந்த ரயில் பெட்டிக்கு தீ வைத்தார்களா? இது பற்றி விசாரிப்பதற்காக ஒரு விசாரணை ஆணையம் பானர்ஜி என்பவர் தலைமையில், UK Banerjee என்று சொல்லப்படுகிற ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையில் ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டது. அந்த ஆணையம் முழுமையாக விசாரணை நடத்தி இந்த ரயில் பெட்டியில் நடந்த தீ விபத்து, S6 கோச்சில் நடந்த தீ விபத்து என்பது, தீ வைப்பு என்பது வெளியிலிருந்து யாரும் உள்ளே தீயை போடவில்லை, பெட்டிக்குள்ளே நடந்த ஒரு தீ விபத்து, வெளியிலிருந்து யாரும் அதுக்கு தீ வைக்கவில்லை என்று, அதற்கான ஆதாரங்களும் இல்லை என்று அந்த ஆணையம் தன்னுடைய அறிக்கையில் திட்டவட்டமாக அறிவித்து விட்டது. ஆக இவர்களே தங்களுக்குள் ஒரு கலவரத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கான ஒரு சூழலை உருவாக்கி கொண்டு இந்த கலவரத்தை உருவாக்கி இந்த இனப்படுகொலைகளை செய்து முடித்தார்கள். அதற்கு ஏற்ப அங்கே இருந்த முதலமைச்சரும் தண்டனைகளை நாமே வழங்குவோம், சட்டத்தை நாமே கையில் எடுத்துக்கொள்வோம், காவல்துறை வழக்கு வேண்டாம், நீதிமன்ற விசாரணை வேண்டாம் என்று வெளிப்படையாகவே அறிவித்து அதன் மூலம் 2000த்திற்கு மேற்பட்டவர்கள் இறந்து போகின்ற ஒரு இனப்படுகொலையை செய்து முடித்திருக்கிறவர் modi. நான் மிகச்சிறந்த நிர்வாக முடிவுகளெல்லாம் எடுப்பேன் என்பதற்கு உதாரணமாக இந்த சம்பவத்தை நாங்கள் சுட்டிக்காட்டினோம். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.